வணக்கம். இவர்கள் தமிழ் தேசியவாதிகளா? ஒரு மனுஷன் போட்டி, பொறாமை, எரிச்சல், ஏமாற்றம், முதுகுல குத்துறது இப்படியான விஷயங்களையும் தாண்டி வந்துடுவான். ஆனால் தான் நேசிச்சு நிற்கிற ஒரு இனத்திட்டே இருந்தே ஒரு துரோகி பட்டம் கேட்குறதுன்றது அவனை கண்டிப்பாக உடைச்சி போட்டுரும். ஆனால் இப்படியான பல துரோகி பட்டங்களும் இழிச்சொற்களையும் கேட்டாலும் தமிழ் தேசிய தமிழ் தேசிய அரசியத்தில் அரசியலில் இருந்தும் சரி, தமிழ் தேசியத்திலிருந்தும் சரி விலகாமல் நியாயமாக தன் மனசுக்கு பட்ட சரி பிள்ளைகளை வந்து கதைக்கக்கூடிய ஆட்கள் தான் இவங்க ரெண்டு பேரும். அதனால தான் இவங்களை எனக்கு ரொம்ப பிடிச்ச தமிழ் தேசியவாதிகளில் இவங்க ரெண்டு பேரும் இருக்காங்க. ஸோ இப்போ கிட்டடியில் விட udane vizhi thamizha சேனலில் வந்து ஒரு வீடியோவில் போட்டிருந்தார், நாம் தமிழரில் வந்து பல விட்டுட்டு போனாக்கள்லாம் வந்து இணைகிறாங்கன்னு சொல்லி. அதில் ஒரு முக்கியமான கருத்தை அவர் சொல்லியிருந்தார். என்னன்னு சொல்லி சொன்னால், நாம் தமிழர் கட்சிக்காரங்களும் சரி, அதிலேருந்து விலகி போகிறவங்களும் சரி, அவங்க விலகி போகிறதுக்கான காரணம் வந்து தனி முரண், தனிப்பட்ட முரண், கொள்கை முரண் இல்லை. ஸோ அந்த தனிப்பட்ட முரண் வந்து கண்டிப்பாக நாளடைவில் அது எங்கே போனோண்டே தெரியாமல் போயிடும். அப்படி போகும்போது அவங்க திருப்பி தமிழ் தேசிய அரசியலுக்குள்ள வர்றதுக்கு அவங்க அவசரப்பட்டு விடுற வார்த்தைகளும் தனி மனிதனை தூற்றுற விஷயங்களும் வந்து தடையாக இருந்துடக்கூடாது அப்படின்னு கிளியராக சொல்லியிருப்பார். தமிழர் ஒற்றுமை இங்கே சரியான முக்கியமான ஒரு விஷயங்கள். நாங்கள் பழசாக பிரிஞ்சிருக்கிறோம், உடைஞ்சிருக்கிறோம். இன்றைக்கு நாங்கள் அடிமையாக இருக்கிறதுக்கான காரணம், நாங்கள் ஒன்றாக இருந்தால் இந்த உலகத்தில் வெல்றதுக்கு எவனுமே இல்லை. அவ்வளோ ஒரு வீரமிக்க ஒரு இனம் இது. ஆனால் அது நல்லா தெரிஞ்சு எங்களை பிரிச்சு பிரிச்சாலும் சூழ்ச்சியில தான் எங்களை வந்து ஆண்டு கொண்டிருக்குது மற்ற மற்ற இனங்கள். எங்களை இன்னும் ம முட்டாளாகவே வச்சு கொண்டு எங்களை சிந்திக்க விடாமல் அப்படியான பல எண்ணம் இதுகளில் தான் வச்சிருக்காங்க. ஸோ அதனாடி பிரிஞ்சு போகிற ஆக்கள், கொள்கை முரண் இல்லாத ஆக்கள், தனி மனித தாக்குதல்கள் வேண்டாம். ஏன்னா அவங்க திருப்பி வர்றதுக்கு எந்த ஒரு விஷயமும் தடையாக இருந்துடக்கூடாது. ஏன்னா இந்த காலகட்டம் ஒரு முக்கியமான காலகட்டம். எல்லா தமிழர்களும் இணைய வேண்டிய ஒரு காலகட்டம். கால அந்த எல்லாரும் இணைஞ்சு ஒரு தமிழ் தேசிய அரசியலை வந்து தமிழ்நாட்டில் பிறப்பிக்கணும், அதுக்கான ஒரு காலகட்டம். ஸோ யார் யாரெல்லாம் போனாங்களோ அவங்கெல்லாம் திரும்பி வர்றதுக்கு எந்த விதமான தடையும் இல்லாமல் இருக்கணுமன்றதை தான் அந்த வீடியோவில் சொல்லியிருப்பார் க்ளீனாக. அது கண்டிப்பாக அவசியமான ஒன்று. தனி மனித போற்றுதல் இல்லாமல் நியாயமாக நாங்கள் வந்து இப்போ எங்களுடைய தலைவனை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு அந்த பகுத்தறிவு எங்கள்கிட்ட இருக்கணும். சரியான விஷயங்களை கதைக்கக்கூடியதாக இருக்கணும். ஜஸ்ட் ஒரு நாங்கள் ஒரு ஆளை ஃபாலோ பண்ணுறோம்ன்றபடியாகவே வந்து அவங்க சொல்கிறது எல்லாமே சரி, அவங்க செய்கிறது எல்லாமே சரி என்ற ஒரு கோட்பாட்டுகளை நாங்கள் வரக்கூடாது. எது எது சரி பிழை, யார் ஏமாத்துறாங்க, யார் பொய் சொல்கிறாங்க, யார் நடிக்கிறாங்க என்றதை எல்லாத்தையும் பகுத்து அறியக்கூடிய தன்மையை தன் இந்த தமிழர்கள் வளர்த்து கொள்ளணும்.
கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு தனி மனித போற்றுதல் இல்லாமல் நீங்கள் இவங்க paarisaalan வீடியோவாக இருக்கட்டும், udane vizhi thamizha சேனலில் வர்ற வீடியோவாக இருக்கட்டும், நீங்கள் கேட்டிங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு வந்து எது நியாயம் சரி பிள்ளைன்றது ஓரளவுக்கு விளங்கும் என்று நான் நம்புகிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து ஒருத்தரை தரம் ஒரு சின்ன மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்குமென்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.